Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா பட்டா இடம் வந்து பதினோரு சென்ட்டுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது அடியிலேருந்து அறுபது அடி வரைக்கும் வரும். ஃப்ரண்டேஜ் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது இடம். இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது மொத்தம் பதினோரு சென்ட் மட்டும் பட்டா வரும். இந்த மீதி வந்து ஒரு ஒம்பது சென்ட் வந்து புறம்போக்கு அண்டப்பாலம் இடம் வருதுங்க. அதுவும் நம்ம வரிலாம் கட்டியிருக்கிறாங்க, நம்ம பயன்பாட்டில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ், பஞ்சாயத்து ரோடு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டு, பதினோரு சென்ட்டுங்க. இது வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இதை பாருங்கள், அந்த பஞ்சாயத்து ரோடு உங்களுக்கு பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இந்த வருது பாருங்கள் பஞ்சாயத்து ரோடு, ரோடு போட போகிறாங்க. இதாங்க சைட்டு. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது புஞ்சை ரெட் சாயிலு. சைட்டு ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாக காட்டுறேன். நம்ம உத்திரமேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் வரும். இதாங்க சைட்டு ஃப்ரண்டேஜ். ஒரு சென்டின் விலை வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு போய் காமிக்கிறேன். நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க இது. இது ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இருக்குது. உத்திரமேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோமீட்டர் வருங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். உங்கள்கிட்ட ஏதாவது இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை அணுகுங்க. நேர்மையான முறையில் உங்களுக்கு விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இது பஞ்சாயத்து ரோடுங்க. இது இது பஞ்சாயத்து ரோடு, வரைபடத்தில் வழி இருக்குது. மொத்தம் பதினோரு சென்ட்டு, அனுபவத்தில் ஒரு ஒம்பது சென்ட்டு இருக்குதுங்க. மொத்தம் இருபது சென்ட்டு கணக்கு வரும். கொஞ்சங்க இது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.